அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நாம் தமிழர் கட்சியிலும் தொடர்ந்து நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பேச்சாளர்கள் இப்படி ஒவ்வொருத்தராக விலகிட்டே இருக்கிறாங்க. கட்சி அழிவு பாதையில் போகுது, கட்சி அழிய போகுதுங்க அப்படின்னு சில பேர் இணையதளங்களில் பேசிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கட்சி அழிஞ்சிடணுங்க அப்படின்னு சில பேர் கங்கணம் கட்டிட்டு வேலை செய்கிறாங்க. சில பேர் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ கருத்து கந்தசாமிகள் கருத்து எழுதி தர்றாங்க. சில பேர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே போன அது என்ன முன்னாள் நாம் தமிழர் பாசறை அப்படின்னு சொல்கிற ஒரு குரூப் இருக்கு இல்லையா, அந்த குரூப்பு ஆட்டோமேட்டிக்காக உட்காந்து அவங்க தொகுதி நிர்வாகிகளுக்கும் அவங்களுக்கு இருந்த மனச்சங்கடத்தை அண்ணன் சீமானவர்கள் மேலேயே பழி போட்டு எழுதுறாங்க. அதாவது அண்ணன் சீமானவர்கள் இதெல்லாம் கவனிச்சிருக்கணும், இதெல்லாம் கவனிச்சிருக்கணும், 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் கட்சியில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சார், அவரெல்லாம் கவனிச்சிருக்கணும், ஆனால் பண்ணலை, அதனாலே இவர் வெளியே போயிட்டார் இப்படின்னு ஒவ்வொருத்தருமே இண்டிவிஜுவலாக அண்ணன் சீமானவர்களையே டார்கெட் பண்ணி பதிவுகள் போட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் சீமானவர்களுக்கு கூடவே நெருக்கமாக இருக்கிற சில பேர் மேலேயும் பதிவுகளை போடுறாங்க. அப்போ நான் இதெல்லாம் வாசிக்கிற போது ஓரலாக ஒரு ஜென்ரல் ஒரு ஐடியா வச்சுட்டு நான் என்னுடைய மனக்கருத்தை உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னா, எல்லோருமே ஒரே ஒரு நபரை கைகாட்டி கட்சி வளருது. அதே போல் கட்சி வளர வளர சில மனக்கசப்புகள் அந்த பகுதியில் நிர்வாகிகள் எனக்கு முன்னுரிமை கொடுக்கல, என்ன கூட்டத்துக்கு கூப்பிடலை, நான் வந்து இந்த பொறுப்புலேருந்து இந்த பொறுப்புக்கு மாற்றிட்டாங்க, அப்புறம் நான் இந்த பொறுப்புலேருந்து நான் வேட்பாளர் கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன், திடீர்னு வேறு தொகுதியிலேருந்து வேட்பாளரை போட்டாங்க, இப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவங்களுடைய மனக்கசப்புகளாக இருக்குல்ல. இது அப்படியே மொத்தமாக கொண்டு வந்து எந்த நபரால் கட்சி வளர்ந்ததோ அவர் மேலே திருப்பி அந்த கோபத்தை கொட்டுறாங்க. இப்போ இந்த கோபத்தை கொட்டக்கூடிய அன்பான அண்ணன் தம்பிகள், அக்காக்கள், பெரியவங்க, சின்னவங்க எல்லாருமே ஒரு கட்டத்துக்கு மேலே கோபத்தை கொட்டிட்டு தனியாக இயக்கம் தொடங்குறாங்க. இயக்கம் தொடங்கி அப்படியே திருப்பி திமுகவில் சேர்ந்து விடுகிறார்கள். திமுகவில் சேர்ந்த பிறகு இவங்க இருக்கிற இடம் 2 நாளைக்கு தெரியுது, அதுக்கப்புறம் எங்களே தெரியுது இல்லை. உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குதான்னு கேட்டால் இல்லை. ஆனால் இவங்க வெளியே போகும்போது குறை சொல்லிட்டு போனாங்கல்ல, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை, எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை, இந்த சமூகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கல்ல. அவங்க நாம் தமிழர் கட்சியில் ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள், உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள், 2 முறை 3 முறை போட்டியிட்ட வேட்பாளர்களாக இருக்கிறாங்க. அவ்வளவு பிரதிநிதித்துவத்தை கொடுத்து, அவ்வளவு வளர்ச்சி பாதைக்கான வாய்ப்பை கொடுத்து, மக்களுக்கான வெளிச்சத்தை முக வெளிச்சத்தை கொடுத்து, ஊடக வெளிச்சத்தை கொடுத்து, உட்கார்ந்து பேச வைக்கிற வாய்ப்பெல்லாம் கொடுத்தா எங்களுக்கு இந்த அங்கீகாரம் கொடுக்கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிடுது. வெளியே போய் திமுக உள்ளாட்சி தேர்தலுக்கு பிச்சை எடுக்கிறது, இதுதான் நிலைமை. அப்போ இங்கே இருந்து வெளியே போனவங்களுக்கான வாய்ப்பு, ஸ்கோப் என்னவா இருக்குன்னா, 4 நாளைக்கு மீடியாக்களுக்கு மீடியாவோட பசிக்கு தீனி போடுறாங்க. 4 நாள் மீடியாக்கள் நல்லா எழுதி இவங்களை வச்சு விளம்பர வருமானம் நல்லா கிடைக்குது. 4 நாள் மீடியா பசிக்கு இரையாகிறாங்க. அதற்கு பிறகா அரசியல் அனாதையாக கைவிடப்படுறாங்க. இதான் உண்மை. நீங்கள் ஒத்துக்கிறனால இதான் நெஜசாமி அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏங்க வெளியே போன முக்கிய பிரபலம் நேற்று போனவங்க காளியம்மாள் ஒரு 10 நாள் அவங்கள பற்றி பேசுவாங்களா மீடியாக்கள்? அதுக்கப்புறம் அவ்வளோதான் ஜம்மையே. அதுக்கப்புறம் எங்கேயாவது ஒரு மேடையில், ஏதாவது ஒரு மேடையில் திமுகவோ தவெகவோ அல்லது அவங்க நேசிக்கிற ஒரு கட்சியோ அல்லது அவங்க நேசிக்கிற ஒரு இயக்கத்தையோ சார்ந்திருந்து அதை பேசும் பொழுது மீடியாக்காரர் யாராவது பார்த்து ஒருத்தர் எடுத்து போட்டால் உண்டு, பேசுறதுக்கு அந்த மேடையில் வாய்ப்பு கொடுத்தா உண்டு, இவங்க பேசுறது ஒரு பேச்சுன்னு நம்பி ஒரு சிலர் கேட்டால் உண்டு. ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்காரங்க கருத்தியல்னு கேட்பாங்க, மற்ற கட்சிக்காரங்க காசு கொடுத்து கொடுத்து உட்கார வச்சவங்க அவங்க கருத்து எதுக்கு, சாப்பாடு போட்டால் போதும் போயிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க பேச்சை கேட்டு கைத்தட்டணும் ரசிக்கணுங்கிற மனப்போக்கம் அவங்களுக்கு இல்லை. அப்போ 10 நாளில் அவங்க காணாமல் போயிடுவாங்க. இதுதான் நிலைமை. இப்படி இருக்கிற இந்த விஷயத்த கற்பனையே பண்ணி பார்க்காம, ஒரு ஸ்க்ரீனுக்கு அந்த பக்கம் இருக்கிற விஷயத்தை கற்பனை பண்ணி பார்க்காம ஸ்க்ரீனுக்கு முன்னாடி இருக்கிற விஷயத்தை அந்த பெரிய பிக்சரே கற்பனை பண்ணுறாங்க. நான் நடித்தா ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படின்னு படத்தை சொன்ன மாதிரிங்க, நான் வந்தால் வேட்பாளரத்தே வருவேன், நான் வந்தால் முக்கிய பொறுப்பாளர் வருவேன், மண்டல ஒருங்கிணைப்பாளர் வருவேன், மாநில பேச்சாளர் வருவேன், மாநில ஒருங்கிணைப்பாளராக தான் வருவேன், அண்ணனுக்கு அடுத்து நான் தான் அப்படின்ற இடத்துக்கு வருவேன் அப்படின்ற மாதிரிக்க எதிர்பார்க்குறாங்க. எதிர்பார்ப்பதில் தப்பு இல்லை, அதை கட்சியாக கொடுக்கணும் அப்படின்னு நிர்பந்திக்கக்கூடாது. அங்கே தான் சிக்கல். நீங்கள் வளரும் பொழுது மக்களே அந்த இடத்துல கொண்டு வந்து உட்கார வைப்பாங்க. அண்ணன் ஒருவர் மட்டுமா சட்டமன்றம் போக போறாரு, அண்ணன் ஒருத்தர் மட்டுமா தேர்தலில் போட்டி போட போறாரு, 234 தொகுதி போட்டி போட போறீங்க, 233 பேரும் அவங்க இடத்துல அவங்க போட்டி போட முடியாது இல்லையா? ஒரு இடத்துல அவர் போட்டி போட முடியும். மீதி இருக்கக்கூடிய இடத்துல வென்றாலும் முதலமைச்சராக அவர் நாற்காலியில் உட்கார்ந்தாலும் சட்டமன்றத்துக்கான அமைச்சர் பெருமக்களுக்கான பதவி உங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கப்படுது இல்லையா? அப்போ அமைச்சராக நீங்கள் ஒரு முக்கிய இடத்துல இருக்க போறீங்க. இவ்வளோ தூரத்துக்கு இருக்கக்கூடிய உங்களை வளர்த்து கொண்டு வர அந்த கட்சியை உதறி தள்ளிட்டு போறீங்க. உதறி தள்ளிட்டு போனாலும் பரவாயில்லை, சரி போனால் போக அந்த வாய்ப்பு ஒருத்தர் கொடுத்துருன்னு பார்த்தா வெளியே போயிட்டு 4 நாளைக்கு அசிங்கப்படுத்துறீங்க. அப்புறம் நீங்கள் அந்த 4 நாளைக்கு நீங்கள் பேசுகிற விஷயத்தை எடுத்து போடுற மீடியா அப்புறம் உங்களை கண்டுக்கிட்டது இல்லை. இதுதான் நிலைமை. அதனால் வெளியே போகிறவங்க கொஞ்சம் யோசிங்க. பரவாயில்லைங்க எங்களோட அங்கீகாரம் எங்கள் கோவத்தை அப்படின்னு சொல்லிட்டா போகிற பிறகு என்ன கலட்ட போறீங்கன்னு யோசிங்க. சரி, வெளியே போகிறவங்கள பற்றி சொல்கிறது ஏன் போகிறாங்கன்னு நினைக்கா கேட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முதல்ல சொன்னேன்ல, ஒரு பேச்சாளர் ஆன உடனே கொஞ்சம் மனசுக்குள்ளே நம்ம தான் அப்படின்னு எண்ணம் வந்துடுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளிச்சம் கிடைக்க கிடைக்க நம்ம பேசுகிறது சரின்னு அவங்க நம்பியிருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம பேசினா தான் ரசிப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டாங்க. அப்புறம் ரசிக்க ஆரம்பித்து கைகத்தட்டுகள் வந்த உடனே தனக்கு வந்து ஒரு பெரிய பப்ளிசிட்டி இருக்குது, இந்த மாஸ் பப்ளிசிட்டி வச்சு என்ன வேணால் பேசிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரியான கருத்துக்களையும் பேசுகிறாங்க. அப்புறம் இந்த கட்டத்துக்கு அப்புறம் நம்ம தான் கட்சிங்கிற இடத்துக்கு நகர்றாங்க மனதளவில். அது நகர்ந்தா பரவாயில்லை, அதை செயல்படுத்தணும்னு விரும்புகிறாங்க, அதை ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, கட்சியை ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. 233 தொகுதிகள்லையும் அண்ணன் நிற்க போகிறதில்ல, ஒரு இடத்துல நிற்க போகிறாரு. 234ல் ஒரு இடத்துல நிற்க போகிறாரு, மிச்சம் 233 காலியாக தான் இருக்க போகுது. போட்டி போட போகிறீங்க, அதில் எம்எல்ஏ ஆக போகிறீங்க, அமைச்சராக போகிறீங்க, அப்புறமா கட்சி நடத்த கட்ட இடங்களுக்கு வாங்க. கட்சி வளரவே இல்லை, ஒரு சீட்டு பிடிக்கல, அதுக்குள்ளார எனக்கு இந்த பதவியை கொடுத்துருங்க, இந்த இடத்துல நம்ம தான் அப்படின்ற அளவுக்கு முடிவு பண்ண அதுதான் பிரச்சனை. இது மேல்மட்ட அளவுக்கு இல்லை. அப்புறம் கொஞ்சம் தொகுதி ரீதியில் வந்து அதே பிரச்சனை, தொகுதி ரீதியிலேயே. இங்கே தாங்க நாம் தமிழர் கட்சி அழிவு பாதைக்கு போகுது அப்படின்றது போல் இணையதளங்கள் எழுத ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த பேச்சாளர்களால் தாங்க பிரச்சனை. அதனால தாங்க அண்ணன் வந்து எல்லாருங்களையும் பேச்சாளரை அறிமுகப்படுத்தி மேடைகளில் இவங்க நல்லா பேசுவாங்க, அவங்கள வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கொடுக்குறதில்ல. ஏன்னா கொடுத்துட்டதுக்கப்புறம் ஒரு முகவெளிச்சத்தை கொடுத்ததுக்கப்புறம் கட்டத்துக்கு மேலே என்ன செய்கிறாங்க, கட்சியின் மேலே காரி துப்பிட்டு போகிற அளவுக்கு வேலைகளை பண்ணி விட்டுருந்தாங்க. இவங்க புகழ் வெளிச்சம் அப்புறம் துட்டாக்க பார்க்குறாங்க. அந்த துட்டாக்குற முயற்சியை திமுக எடுக்க முயற்சி பண்ணுறாங்க. நேரடியாக திமுக எடுக்க முடியாது இல்லையா? கேட்டால் என்ன பண்ணுவாங்க, ஏய் உனக்கெல்லாம் ஒரு ஆளாக உனக்கு தர முடியுமான்னு கேட்டால் தன்னை ஒரு இடத்துக்கு வளர்த்துக்கிட்டு அந்த வளர்த்த இடத்த மார்க்கெட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நேரடியாக கேட்டால் கிடைக்காதுங்கிறதுனால தமிழக வெற்றி கழகத்துக்கு தூது விடுறாங்க, அம்மா மக்களுக்கு தூது விடுறாங்க, அம்மா மக்கள் அழிஞ்சு போச்சு கிட்டத்தட்ட, அதிமுக தூது விடுறாங்க. இப்படி ஒவ்வொரு கட்சிக்கு தூது விட ஆரம்பிக்கிறாங்க. இது தூது விடுறதெல்லாம் இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க தம்பி, நீ கண்டியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரிங்க இப்போ டோல்கேட் வேலுமுருகன் கட்சிக்கு போய் இணைஞ்சிருக்கிறாங்களே, நாங்கள் இவ்வளோ வருஷமாக பார்த்தோம், களப்பணி செஞ்சாலும் செஞ்சோம், இனிமே கட்சி துவங்கி உங்களோட வாழ்க்கையை அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டி ஒரு அண்ணன் கொண்டு போய் எல்லாரையும் கூட்டணி சேர்த்து கொண்டு போய் வெற்றி நம்ம டோல்கேட் வேலுமுருகன் அடமானம் வச்சாரு, டோல்கேட் வேலுமுருகன் எல்லாரையும் கொண்டு திமுக அடமானம் வச்சாரு. இதுக்கு என்னது இப்படி போய் இப்படி வர்றதுக்கு நேராக இப்படி வந்துடலாம் இல்லையா? கரெக்டு தானே? அப்போ பணமாக்குற முயற்சி எடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பப்ளிசிட்டியே பணமாக்குறாங்க. அந்த பணமாக்குற முயற்சி டேரெக்டாக எடுத்துகிட்டு போயிடலாம் இல்லையா? வேறு ஏதாச்சும் ஒரு ரிவ்யூஸ் போட்டால் பார்க்க போகிறேன், அவன் சினிமா ரிவ்யூஸ் போட்டால் பார்க்க போகிறேன், ஒரு புக் ரிவ்யூ போட்டால் பார்க்க போகிறாங்க, எதையா ஒன்றை பண்ணுங்க, வேறு ஏதாச்சும் ஒரு குக்கிங் சேனல் பண்ணுங்க, ஒரு விளாக்கிங் சேனல் கூட பண்ணுங்க. கட்சியோட ஏன் விளையாடுறீங்க? பேச்சாளராக போயிடலாம் இல்லையா? ஆனால் அதை பண்ணுறது இல்லை. இங்கே தான் சிக்கல் அப்படின்றத தான் நான் சொல்ல விரும்புகிறேன். சரிங்க, என் மனசில் பட்டதை உங்கள்கிட்ட பதிவு பண்ணிட்டேன். இல்லைங்க கட்சியில் உண்மையிலே பிரச்சனை இருக்குது தம்பி, நீ சொல்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னா என்னதான் பிரச்சனை? என்னதான் பிரச்சனை? இதை தாண்டி உளவியலாக என்ன பிரச்சனை? அண்ணன் சீமானவர்களை குறை சொல்கிறவங்க வேறு கட்சிக்கு போனால் வேட்பாளர் அந்தஸ்து கொடுக்க போகிறாங்களா, இல்லை ராஜ்யசபா சீட்டு கொடுக்க போகிறாங்களா, சட்டமன்றம் பாராளுமன்றத்தில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்க போகிறாங்களான்ற கேள்வியை முன் வச்சுக்கிட்டே அந்த கேள்வி எனக்கு பதில் எழுதணும். நீங்கள் மனசில் அந்த கேள்வி ஃபஸ்ட்டு ஏற்றிக்கணும். வெளியே போனவங்க அந்த தொகுதி நிர்வாகிகளோட பிரச்சனை அதை பற்றிலாம் பேசக்கூடாது. இந்த வாய்ப்பு வெளியே போய் நான் இப்படி செஞ்சிருவேன் அப்படின்னு சொன்னவங்க, அண்ணன் சீமானவர்களுக்கு எதிராக கருத்துக்களை பேசிக்கிட்டு நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே போனவங்க, வெளியே போன பிறகு இந்த வாய்ப்பு கொடுக்கப்படுதா முதல்ல அப்படின்றத பாருங்கள். வாங்கிட்டீங்கன்னா நீ பெரிய ஆளுங்க, ஒத்துக்கிறாங்க. நாம் தமிழ் வெளியே போன வெற்றிக்குமரன் அணி ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்கி காட்டுங்க, வெற்றிக்குமரன் நின்று காட்டட்டும். வெளியே போயிருக்காங்களே இப்போ காளியம்மாள், அவங்க தவெக போகிறாங்களா, திமுக போகிறாங்களா, அதிமுக போகிறாங்களா, தனிச்சு செயல்பட போகிறாங்களா, அவங்க சாய்ஸ். ஆனால் எங்கே போகிறாங்களோ அவங்க ஒரு சீட்டு வாங்கி காட்டட்டும், அவங்களுக்கு மட்டும் வாங்கி காட்டட்டும். அதில் பெரிய வெற்றியை கொண்டாடுறாங்க. அதை நான் அவங்க தொகுதியை மட்டும் எக்ஸ்க்ளூசிவாக பிரச்சாரம் பண்ணுவாங்க, அவங்க தொகுதி ஜெயிக்கட்டும்னு வேண்டுவாங்க. நடக்குமா? நடக்குமாங்க? ஆனால் உங்களுக்கு இது வரைக்கும் அங்கீகாரம் கொடுத்தார்ல, அந்த மனுஷனை நீங்கள் எவ்வளோ புண்படுத்துறீங்க? இங்கே தான் பிரச்சனை. அப்போ யாரை வளர்த்து விடணும் அப்படின்ற கட்டத்துக்கு அப்புறம், வளர்த்து விட்டதுக்கப்புறம் மேலே ஏறி மிதிப்பாயின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அண்ணன் கீழே இருங்கயா பார்த்துக்கலாம், நான் போடுற ஆள் தான் வேட்பாளர், பேசாமல் இருங்க அப்படின்னு முடிவு எடுக்கிறாரு. அந்த முடிவையும் எடுக்காதீங்க அப்படின்றீங்க. நான் சொல்கிறேன் வேட்பாளர் நிறுத்துங்கன்னு ஒவ்வொரு தொகுதியிலையும் சண்டை போடுறீங்க. அப்போ கட்சி தலைமை என்ன முடிவு எடுக்கிறது? தலைமை முடிவும் எடுக்கக்கூடாது. பிரபலமானவங்க வெளியே போயிட்டு அவங்களும் பிரச்சனை பண்ணுறாங்க, நான் சொல்கிறவன தான் வேட்பாளரை போடு, நீங்கள் தொகுதிகளும் பிரச்சனை பண்ணினா அப்போ என்னதான் முடிவு எடுக்கணும் தலைமை? என்ன நினைக்கிறீங்க?
அந்த இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க அப்படின்றது தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். ஒரு உளவியலாக யோசிச்சு பாருங்க. இல்லைங்க அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னா அட போங்கங்க, இந்த கட்சி நீங்கள் ஆளாளுக்கு நாட்டாம நினச்சா கண்டிப்பாக ஜெயிக்காது. இப்போ இல்லை, 20 வருஷம்லாம் ஜெயிக்காது. அண்ணன் முடிவெடுக்கணும். முடிவெடுக்கிற ஆளை ஒருத்தர் நிப்பாட்டுவார். இந்த கூட கூப்பிட்டு நீ வேட்பாளர் நில்லா, நீ இதில் நின்று, நீ இந்த பொறுப்பில் இரு அப்படின்னு சொல்லி நிப்பாட்டினாருன்னா அந்த தொகுதிக்கு அந்த தேர்தலுக்கு மட்டும்தான். அந்த அந்த சீன் முடிஞ்சோன்னா அடுத்த சீனுக்கு வேறு இடத்துக்கு வந்துடணும். நிரந்தரமாக அதிலே இருந்துட முடிவு பண்ணிடக்கூடாது. இப்போ என்ன பிரச்சனைனா, ஒருத்தர் வேட்பாளர் அறிவிச்சிட்டாருன்னா அவங்க 25 வருஷத்துக்கு அவங்க தான் வேட்பாளர் நிரந்தரமாக முடிவு பண்ணிக்கிறாங்க. அப்போ அதுதான் அடுத்த பிரச்சனையாக இருக்குது. அப்புறம் உங்க விருப்பம். சரிங்க, என்ன இருந்தாலும் தம்பி அப்படின்ட்டீங்கன்னா அது என்ன இருந்தாலும் இது என்ன இளவுங்கிறத கமெண்ட்ல போடுங்க. நானும் படித்து தெரிஞ்சுக்கிறத. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.